பொன்விழா காணும் மிஷிகன் தமிழ்ச்சங்கத்தோடு இணைந்து கல்யாணமாலையின் Detroit சிறப்பு பேச்சரங்கம் பழமொழி இப்போ புதுமொழியாச்சு அடுத்த வாரம்.
பர்கர் பீஸான்னு சாப்பிட்டு அலுத்து போய் ஒரே மாதத்தில் எங்கள் அம்மா கால் பண்ணேன், அம்மா நீங்கள் இனிமேல் உப்புமா பண்ணால் கூட நான் இனிமேல் எதுவுமே சொல்ல மாட்டேன்.
ஏ உனக்கு எப்படி இவ்வளோ பணம் இருக்குது, உங்கள் அம்மா அப்பா கொடுத்தாங்களா? அதுக்கு அவ சொன்னா, கோடை காலத்தில் லெமனேட் ஸ்டாண்டும் வச்சு நான் சம்பாதிச்ச பணத்தை சேர்த்து வச்சு இந்த மாதிரி புக் ஸ்டோருக்கெல்லாம் கொண்டு வருவேன்னு.
எம்பிபிஎஸ் படித்த டாக்டர். அவர் கிளினிக்கில் ஏதோ ஒரு குழாய் ரிப்பேர் ஆகி தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னு ப்ளம்பருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்கிறார். ஏ இது ஒழுகுதியா என்னையா பாரு அப்படின்னு. சார் சரியாயிடுச்சு, ஆயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்னு இருக்கிறார். டாக்டர் மிரண்டுட்டாரே, எம்பிபிஎஸ் படிச்சிருக்க வேண்டாம், நான் கூட பத்து நிமிஷத்தில் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியல. அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்கிறார், அதனால தான் டாக்டர் என் டாக்டர் வேலையை விட்டுட்டு பிளம்பராக மாறிட்டேன்.
நாங்களாம் என்ன நம்பிக்கிட்டு இருக்கோம்னா, அமெரிக்கன் எஜுகேஷன் சூப்பர் அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இங்கே வந்தால் தான் தெரியுது, ஒரு ஸ்கூல் ரேங்கிங் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கே நம்ம ஆளுங்களை வச்சு தான் ஓட்டுறானுங்க.
எப்பொழுது உங்களுடைய அறிவு அனுபவமாக வெடிக்குமோ அப்பொழுதுதான் அது உங்களுடைய வாழ்க்கைக்கு பயன்படுமே தவிர வெறும் அறிவை வைத்துக்கொண்டு எதுவும் செய்துவிட முடியாது.
போன வாரம் எங்கள் ஊரில் தீபாவளி பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக ரெடிமேடு கடைக்கு உள்ளே போகிறேன். அங்கே ஒரு அம்மா கேட்குது, சார் வன்னியர் குழந்தைக்கு ட்ரெஸ் இருக்குதான்னு கேட்டுது. எனக்கு தூக்கி வாரி போட்டுது. வன்னியர் குழந்தைக்கு ட்ரெஸ்ஸா? அப்போ செட்டியார் குழந்தை முதலியார் குழந்தைக்கெல்லாம் தனித்தனியாக இருக்குதான்னு நினச்சேன். கடைக்காரர் சிரிச்சார். அந்த அம்மா கேட்குறது ஒன் இயர் குழந்தைக்கு சட்டை இருக்குதான்னு கேட்டாங்க.
ஜூலை இருபது முதல் ஞாயிறு தோறும் காலை எட்டு மணிக்கு உங்கள் சன் டிவியில் காண தவறாதீர்கள்.